இந்த தீபாவளிக்கு அதிகமாக சத்தம் போடுற பட்டாசை வெடிக்காதீங்க. வெடிச்சிங்கன்னா இந்த வவ்வால்லாம் ஓடி போயிடும், பயந்துட்டு ஓடிடும். அதே மாதிரி புகை போடுற பட்டாசு போட்டிங்கனாலும் அதெல்லாம் பயந்துட்டு ஓடிடும் ஆச்சுங்களா. இந்த வவ்வால்களுடைய இடம் இது பல வருஷமாக இருக்கிறது. இந்த வவ்வால்கள் இல்லைன்னா காடு இல்லை, காடு இல்லைன்னா நாம் இல்லை. இந்த வவ்வால்கள் வந்து நமக்கு நிறைய நல்லது பண்ணுது, தெரியுதா? இந்த வவ்வால் இனத்தை நம்ம காக்கணும். பறவைகள், மரங்கள், செடி கொடி, இந்த மாதிரி சுற்றுச்சூழல் நல்லா இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், தெரியுதா? இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். செடிகள் வளர்த்தணும், குப்பைகளை வந்து அதிகமாக உருவாக்கக்கூடாது. நல்லா பண்ணுங்க, சரியா? சந்தோஷமாக கொண்டாடுங்க. அது இந்த பிரச்சாரத்தை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய இந்த விளையாட்டு வீரர்கள், சகோதரி எல்லாமே வந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைங்கிட்ட சிலர்கிட்ட சொல்லுங்கள், அதிக சத்தம் வரக்கூடிய பட்டாசுகளை வெடிக்க வேணாம். அது வெடித்தா இந்த பகுதியில் வௌவால்களுக்கு பாதிப்பு, மற்ற பகுதியில் வயசானவங்களுக்கு பாதிப்பு, குழந்தைங்களுக்கு பாதிப்பு, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு, இன்னும் சொல்ல போனால் யார் வெடிக்கிறாங்களோ அவங்களுக்கே பாதிப்பு. தரமற்ற பட்டாசுகள், தரமற்ற ரசாயன பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுது. அதே போல் புகை மூட்டம் அதிகமாக ஏற்படுத்தக்கூடியதை நீங்கள் வந்து தவிர்க்கிறதுக்கு உங்கள் குழந்தைங்கிட்ட, மற்றவங்ககிட்ட, நண்பர்கிட்ட உங்கள் பேச்சை யார் கேட்பாங்களோ அவங்ககிட்டலாம் சொல்லுங்கள். நிச்சயமாக ஒரு அழகான, ஒரு இன்பமான, ஒரு சுற்றுச்சூழல் மிகுந்த ஒரு பசுமையான தீபாவளியாக அந்த தீபாவளியை மகிழ்ச்சியோடு நம்ம கொண்டாடுவோம். இதுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தரணும்னு கேட்டுட்டு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றிங்க சார்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் தீபாவளி.
அது இந்த பகுதியில் வந்துங்க எந்த சேலம் நகரத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஒரு அத்தனை பசுமை இங்கே. இந்த பசுமையான சூழல் தான் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான மனநிலையை உருவாக்கிட்டு இருக்கு. இங்கே நூற்றுக்கணக்கான பேர் நடைபயிற்சியெல்லாம் மேற்கொள்கிறாங்க. இந்த பகுதியில் அவ்வளோ சுற்றுச்சூழல் சூழ்நிலை நல்லா இருக்கிறது காரணமாக இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், எத்தனை வௌவால் பாருங்கள். இந்த வௌவால்லாம் கொசு இந்த பகுதியில் இருக்காமல் இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். இந்த கொசு சாப்பிட்றது, விஷப்பூச்சிகளை சாப்பிட்றது, இரவு நேரத்தில் வந்து பயணம் பண்ணி அப்படியே போய் ஏற்காடு மலையெல்லாம் தாண்டி போகிறதா சொல்கிறாங்க சூழ்நிலையாளர்கள். அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மரம் செடி கொடியில் இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு மீதியை போடக்கூடியப்ப அந்த மகரந்த சேர்க்கின்ற அடிப்படையில் நிறைய காடுகளை உருவாக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இதான் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே வாங்களேன், பாருங்கள், இதான் பாருங்கள், அப்படியே பாருங்கள், இது பாருங்கள், தெரியுதா? என்ன? ஆ இல்லை, ஒரே மாதிரி இது பாருங்க, தெரியுதா? பாருங்க, இல்லை, இருட்டு இருட்டு இருக்கட்டும். இல்லை, ஒரு செடி நட்டு வளர்த்துறதுனா எவ்வளோ சிரமம் போடுறோம் நம்ம. ஒரு குழியை நோண்டி இது பண்ணி அதை அப்படியே சாப்பிட்டு தூக்கி போட்டுட்டு எத்தனை கிலோமீட்டர் பரப்பில் எவ்வளோ பெரிய காடுகளை உருவாக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட வவ்வால் இனத்தை காக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதனால் இந்த தீபாவளியை வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிக வெடி சத்தம் எழுப்பாமல், ஒரு பசுமையாக புகையெல்லாம் உருவாக்காமல் இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். இது இந்த வவ்வால்கள் வந்து நம்ம சுற்றுச்சூழலை காப்பாற்றுறதுல அவ்வளோ ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இது நம்மளுடைய பெருமை. இந்த 34வது கோட்டத்தில் இப்படி ஒரு பூங்கா இருக்கிறது நம்முடைய பெருமை. அதை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நாம் மட்டும் இல்லை, நம்முடைய தலைமுறையும் இதை காப்பாற்ற வேண்டும். இந்த இயற்கை சூழல் இன்னும் மேம்பட வேண்டும். இதுக்கான ஒத்துழைப்பை வந்து நம்முடைய மக்கள், நம்முடைய கோட்டத்தை சார்ந்த மக்கள் வழங்கி கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்து இந்த பூங்காவில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்ம வந்து இனிய பசுமை தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிக முக்கியமாக இதுபோல் சுற்றுச்சூழல் மேம்பாடுக்காக பல்வேறு நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் இரா ராஜேந்திரன் அவர்கள் கூட இந்த பகுதியை, இந்த பூங்காவை மேம்படுத்துவதற்கு சில திட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவையெல்லாம் விரைவில் நடைமுறைக்கு வரும்பொழுது இது முழுமையான ஒரு அற்புதமான ஒரு பசுமை பூங்காவாக நகரத்தின் மையத்திலே அமையும். அப்பொழுது இந்த பகுதி மக்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நிலை உருவாகும் என்று. சூழல் நல்லா இருந்தால் தான் மனிதனுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். சூழல் எப்படி இருக்கோ அப்படி தான். சூழல் நல்லா இல்லை, அசிங்கமாக இருந்தால் வாழ்க்கை சங்கடம் தான். அதனால் இது போல் அழகான பசுமையான சூழல் வந்து நமக்கு கிடைக்கிறது. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் இப்படி ஒரு மரத்தை உருவாக்க முடியுமா? இல்லை இந்த மரத்தில் இத்தனை கோடி வவால்களை கொண்டு வந்து குடி வைக்க முடியுமா? நடக்கவே நடக்காது. இயற்கை தந்த வரம் இது. இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். காலத்துக்கும் இயற்கைக்கும் நாம் அனைவரும் நன்றி சொல்லி அவற்றை காப்போம், வவ்வால்கள் இனத்தை காப்போம் என்று இந்த நாளிலே உறுதியளித்துக் கொண்டு பசுமையான தீபாவளி, மகிழ்ச்சியான தீபாவளி இதை இங்கு நடைமுறைப்படுத்துவோம் என்றும் உறுதியளித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.